நண்பர்களே, நான் உங்கள் லலிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம Lalithas creation அப்படிங்கிறதுல கொஞ்சம் குழந்தைங்களுக்குரிய பட்டுப்பாவாடை சட்டை போடுறோம். பட்டுப்பாவாடை சட்டை இப்படி தான் இருக்கும். இது வந்து பியூரான பட்டுப்பாவாடை சட்டை. அந்த நீங்கள் காஞ்சிபுரம் பியூ இது கிடையாது. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா லைனிங் கொடுத்துருக்கு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தச்சிருக்கு, உள்ள லைனிங் கொடுத்துருக்கு, ஹேண்ட் உள்ளேயே இருக்குது, எல்லாமே ஹுக்கு வச்சுருக்கு, எல்லாமே ரொம்ப நீட்டாக. இது வந்து வெளிநாடுகளுக்கு பயணப்பட்டு போனதுகள் தான், அதில் மிஞ்சினது தான். இது வெளிநாடுக்கு போகும்போது ஒரு இது வந்து 960 ரூபா ரேட்டுக்கு போச்சு. இப்போ உங்களுக்கு இது வந்து 24 நம்பர். 24 நம்பர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 4 வயசு 5 வயசு பிள்ளைங்களுக்கு போட்டுக்கிடலாம். நீங்கள் இது பண்ணிக்கோங்க. 24 வந்து 4 வயசு. 22 வந்து என்னோடய பேத்திக்கு வந்து அவளுக்கு வந்து 2 வயசு 3 வயசு ஆகுது. அவளுக்குரியது அதுதான் 22. அதை வச்சு தான் நான் கணக்கு பார்த்தேன். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இது வந்து 650 ரூபா. உங்களுக்கு 650 ரூபாங்கிறது ரொம்பவே சீப்பானது. இதோட டெக்கரேஷன், ஏன்னா நாங்கள் பேத்திக்கே நான் எடுத்தேன் வெளியில் 1200 ரூபாயோ 1300 ரூபாய்க்கும் ஃபஸ்ட் பர்த்டேக்கு எடுத்தோம். இது வந்து நெக் மாடல், ஸ்டோன் ஒர்க்கு எல்லாம் பண்ணது. 650 ரூபா. OT1 OT1.
41.
இது OT2 OT2. இதுவும் 24 சைஸ் தான். 24 சைஸு. இதோட ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550. இதில் ரெண்டு வெரைட்டியான துணி இருக்குது. இது வந்து 550. உங்களுக்கு அது போட்டிருந்தது வந்து அது வந்து வேறு, 650 வந்து வேறு. இது வந்து 550 OT2. இது OT3. OT3 20 size. 20 means இது வந்து ஃபஸ்ட் ஒரு வயசு பிள்ளைங்க, 8 மாதம் நடக்கக்கூடிய பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு வயசு பிள்ளைங்க, அவங்களுக்குரியது. இதுவும் 650 ருபீஸ் தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட குவாலிட்டி வேறு, இந்த துணியோட குவாலிட்டியே வேறு, இதோட பட்டு வேறு, இதில் ஒர்க்கும் வேறு. இது நீங்கள் கடையில் போய் கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு 1200. இதுவும் உங்களுக்கு 650 தான். OT4 OT4 22 size. இது 550 ருபீஸ். ரெட் கலர் வைலட் ரொம்பவே அழகாக இருக்குது. 550 ருபீஸ். 22 சைஸ், 2 வயசு பிள்ளைங்க போடலாம். 2லேருந்து 3 போவாங்க பார்த்தீங்களா, அவங்க போடலாம். இருக்குது, எல்லாமே இருக்குது. நீட்டாக நீங்கள் அப்படியே வாங்கி யூஸ் பண்ணிக்கிடலாம். சித்திரை தீர்த்தம் தொட ரிடக்ஷன்.
இது OT5. OT5 வந்து 20 size, 550 rupees. Red and blue. குழந்தைங்க கொலுசு போட்டு நடக்க வச்சு பட்டு பாவாடை சட்டை போட்டால் அழகாக இருக்கும். என் பேத்திகளுக்கெல்லாம் போட்டு பார்த்தாச்சு. இது OT6, OT6 30 size, OT6 30 size, 30 size ரொம்பவே அழகான இது. இது எப்படி அப்படின்னு உங்களுக்கு காமிக்கேன். பேக் பட்டன் இப்படி தான் இருக்கும். பெரிய பிள்ளைங்க போடுறது தான். உள்ளே வந்து கைக்குரியது உள்ளே இருக்குது, கைக்குரிய பீஸ் உள்ளே இருக்குது. இது வந்து என்னென்னா பாவாடை சட்டை 750 ரூபா, 750. இது வந்து பாவாடை கயிறு இருந்தா இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. ரொம்பவே அழகான கலரு. 750 rupees, 30 size. கிட்டத்தட்ட அநேகமாக 30 சைஸ் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைங்க வரைக்கும் போடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்த்துக்கோங்க, கேட்டுட்டு வாங்குங்க. 30 சைஸ் இது வந்து 1500 கடையில் 1500 1800 வரைக்கும் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து 750 rupees. OT7 26 number. இதுவும் உங்களுக்கு பாவாடை சட்டை தான், 650 ருபீஸு பாவாடை சட்டை. இது வந்து அந்த கிளாத்து வேறு, இந்த கிளாத் வேறு. ப்ளவுஸ் இந்த கீழே உள்ளது மட்டும், ப்ளவுஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும். இந்த ஜாஸ்மின் தான், இதுவும் ஜாஸ்மின் தான். இதில் உள்ள ஜரிகை வேறு, அதில் உள்ள ஜரிகை வேறு. அதனால தான் இது 650 rupees. OT7 26 number. இது OT8 30 size, OT8 30 size. இதுவும் பாவாடை சட்டை தான். பாவாடை இது சுருக்கம் வந்தால் பாவாடை வந்து சுருங்கி பாவாடை ஆயிரும். இதுவும் வந்து 650 ருபீஸ், 650. கழுத்து கலர், கீழே வந்து ரோஸ் கலர் போட்டாங்கன்னா அழகாக இருக்கும். இது OT9 28 size, parrot green. Blouse வந்து க்ரீன் கலர், பேரட் க்ரீனு. ரொம்பவே அருமையான பாவாடைகள், பாவாடை சட்டை தான். இதுவும் உங்களுக்கு 750 ருபீஸ் தான். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கடையில் வந்து 1800 ருபீஸ் குறையாமல் உண்டு. 750 தான். இதை நீங்கள் எடுத்து யாருக்கும் வாங்கி கொடுக்கணுன்னாலும் வியாபாரம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கிடலாம். இது வந்து உங்களுக்கு திறமை இருந்து இதை நம்ம விற்றுக்கிடலாம். சிங்கிள் பீஸ் வாங்கி இங்கிட்டு 1500 ரூபாய்க்கு கொடுக்கலாம், கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து எங்களுக்கு வந்து மிச்சம் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணது போக மிச்சம் உள்ளதை தான் நாங்கள் கொடுத்துருக்கேன். அதனால தான் ரேட்டு வந்து சௌரியமாக கொடுத்தாச்சு. சிங்கிள் பீஸ் போடுறதுனால வியாபாரிகளுக்கு நம்ம இதை விடையும் குறையாக தான் கொடுத்துட்டு இருந்தோம். மொத்தமாக வாங்குறதா இருந்தால் குறையாக தான் கொடுத்தோம். அதனால் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை வந்து Lalithas creation வந்து இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.